கோவில் நிலங்களை ஆக்கிரமித்த பதினேழாயிரத்து நானூற்று ஐம்பது பேருக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். ராம்ஜி, தற்போது இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் கோவில்கள் பாதுகாப்பு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து ஒரு வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. இந்த வழக்குல இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஒரு அறிக்கையை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கையில உயர்நீதிமன்ற உத்தரவின்படி கோயில்கள் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்வதற்கான ஒப்புதல்களை வழங்குவதற்காக தொல்லியல் துறை நிபுணர்கள், ஆகம நிபுணர்கள் உள்ளிட்டோர் அடங்கிய மாநில அளவிலான நிபுணர் குழு மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த குழுவுல மாநிலம் முழுவதும் உள்ள பல்வேறு கோவில்கள் கோவில்களில் உள்ள நேரடி ஆய்வுகள் மேற்கொண்டு அதிகாரிகளுக்கு அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கோவில்களில் உள்ள புராதன சிலைகள் சேதம், நிதி விவகாரம் தொடர்பாக தேவைப்படும் நேரங்களில் அரசின் அனுமதியை பெற்று மத்திய கணக்கு தணிக்கை குழுவை கொண்டு தணிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும், கோவில்களில் சொத்து குறித்து அறநிலைத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜூன் முதல் இதுவரை முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு கோவில்களில் ஆய்வுகள் மேற்கொண்ட மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும், ஆய்வுக்காக அமைக்கப்பட்டுள்ள நான்கு பறக்கும் படைகளும் இதுவரை நூத்தி எழுபத்தி ஒன்பது கோவில்களில் ஆய்வுகள் மேற்கொண்டிருப்பதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கோவில்கள் சீரமைப்பு மற்றும் பாதுகாப்பு பிரிவு துவங்கப்பட்டுள்ளதாகவும், கோவில்கள் பராமரிக்கும் விழாக்களுக்கும் ஊழியர்கள் ஊதிய வழங்குவதற்காக கோவில் நிதி பயன்படுத்தப்படுவதாகவும், உபரி நிதி நிபந்தனை நிபந்தனைகளோடு உட்பட்டு பயன்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் உள்ள பதிமூணாயிரம் கோவில்களில் ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் அரசு மானியம் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுல கூடுதலாக இரண்டாயிரம் கோவில்கள்ல இந்த திட்டத்தில கீழ் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும், தற்போது பதினேழாயிரம் கோவில்கள்ல ஒரு கால பூஜை திட்டம் அமல்படுத்தி வருவதாக அறநிலையத்துறை சார்பாக அறிக்கையில தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி வரையிலான கோவில்கள் திருப்பணிக்காக அரசு மானியமாக நூத்தி ஒன்னு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில்கள்ல பராமரிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அறிக்கை அறிக்கையில தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவில் சொத்துக்கள் தணிக்கை செய்ய தனி இயக்குனர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும், பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கோவில்கள்ல நகைகள் கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருவதாகவும், கோவில்களுக்கு சொந்தமான நிலங்கள் அளவீடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும், கோவில் நிலங்களை ஆக்கிரமித்த பதினேழாயிரத்தி நானூத்தி ஐம்பது பேருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும், கடந்த இரவன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரையிலான காலகட்டத்துல ஐந்தாயிரத்து எட்நூத்தி பன்னெண்டு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு ஏக்கர் நிலங்கள் மற்றும் ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு கிரவுண்டு காலிமனை, நூத்தி முப்பத்தி ஏழு கிரவுண்டு கோவில் குளங்கள், நூத்தி எண்பத்தி ஆறு கிரவுண்டு பரப்புல அமைந்துள்ள கட்டிடங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கையில சுட்டிக்காட்டியிருக்கு. போன இருநூத்தி எழுபத்தி மூணு சிலைகள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் சிலைகளை பாதுகாக்க அமைக்கப்பட்ட இருபத்தி மூணு மையங்கள்ல எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு சிலைகள் பத்திரப்படுத்தி உயர் நீதிமன்ற உத்தரவின்படி கண்காணிப்பு கேமரா, அலாரம் உள்ளிட்ட வசதிகளுடன் கூடிய உயர் பாதுகாப்பு அறைகளை கட்டப்படுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டும் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு அறைகள் கட்ட டெண்டர் போடப்பட்டும் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு அறைகள் கட்டுமானத்திற்காக உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டும் ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு அறைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாக அறநிலை அறநிலைத்துறை சார்பாக விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. கோவில் சிலைகள் திருட்டு, சொத்துக்கள் பெயர் மாற்றம் செய்த விவகாரங்களை தொடர்புடைய அதிகாரிகள் நூத்தி பதிமூணு பேருக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர கோவில்களில் ஊழியர்கள் நியமனம், அவர்களுக்கான ஊதியம், ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட படப்பணி பணப்பலன்கள் விவரங்கள் குறித்து விரிவாகவும் அந்த அறிக்கையில சுட்டிக்காட்டிருக்காங்க.
இது குறித்த தற்போதைய தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.